புது ப்ரொசீஜர். புது ப்ரொசீஜர்னா சவுத் இந்தியாவில் வந்து ஒரு சில சென்டர்ல மட்டுமே வந்து இந்த ப்ரொசீஜரை வந்து செய்கிறாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ப்ரொசீஜர். ரத்த குழாயில் படிந்துள்ள ஒரு சுண்ணாம்பு இதை வந்து ஒரு ஹை ஸ்பீட் டைமண்ட் பர், அதை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து அரவிந்த்குமார் சார் சொல்லுவார். ஸோ அந்த ஹை ஸ்பீட் பர்ரை வச்சு எப்படி அதை வந்து ஒரு துளை போட்டு அந்த துளையை வந்து திருப்பி உள்ளுக்கு ஸ்மூதன் ஆக்கி அதுக்குள்ளார வந்து டைரெக்டாக விஷுவலைஸ் பண்ணுறதுக்கு வந்து we have ஓசிடின்னு சொல்லிட்டு ஒரு டோமோகிராம் கருவி வச்சு அதை உள்ளார இருக்க ரத்த குழாய் எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்குள்ளார பலூன் வச்சு டைலேட் பண்ணி ஸ்டென்ட் போகிற ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் ப்ரொசீஜர் தான் இது. வந்து எல்லா இடத்துலையும் வந்து பண்ணக்கூடிய ஒரு ப்ரொசீஜர் கிடையாது. அது வந்து இப்போ நம்ம இங்கே பண்ண ஆரம்பித்து ஒரு குறுகிய காலத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 ப்ரொசீஜருக்கு மேலே பண்ணிட்டோம். அந்த ப்ரொசீஜரில் வந்து சிறப்பாக வந்து நமது இது இருதயத்துறை கார்டியாலஜி சைடில் உள்ள சீஃப் கார்டியாலஜிஸ்ட் வந்து டாக்டர் அரவிந்த் குமார் வந்து he has probably done the largest number in South இந்தியாவில். ரெண்டாவது, நம்ம ஹார்ட் சிட்டி இப்போ இங்கே வந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 ஆண்டு கிட்ட ஆக போகுது. 2004இல் வந்து முதல் முதல்ல நம்ம வந்து தென்னூரில் ஹார்ட் சிட்டி ஆரம்பித்தோம். 20 ஆண்டு முடியுது. ஸோ இந்த 20 ஆண்டு காலத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 16-17 ஆண்டு காலம் வந்து அரவிந்த் குமார் வந்து நம்ம கூட தான் இருக்கார். ஸோ இந்த காலத்தில் வந்து அவர் வந்து ஆஞ்சியோபிளாஸ்டி அறுவை சிகிச்சை முறை வந்து ஒரு கிட்டத்தட்ட 8000 பேஷண்ட்ஸுக்கு மேலே வந்து அவர் மட்டும் தனிப்பட்ட முறையிலேயே வந்து பண்ணியிருக்கிறது வந்து ஒரு பெரிய சாதனை. இது வந்து சவுத் இந்தியாவில் நீங்கள் எடுத்தீங்கன்னா வந்து வெரி ஃபியூ கார்டியாலஜிஸ்ட் வந்து இந்த லார்ஜ் நம்பர்ஸில் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் வந்து we just like to
150 angioplasty ஒரு மாதம் பண்ணுறோன்னா அது ஒரு டீமாக சேர்ந்து கலந்து பண்ணுறோம். அப்படிங்கிறப்ப இது ஒரு பெரிய நம்பர் தான். ஸோ நம்ம வெறும் நம்பர் மட்டும் பண்ணுறோமா அப்படின்னா கிடையாது. ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து ப்ரொசீஜரோட ஸ்டாண்டர்டை கூட்டிக்கிட்டே வரோம். இப்போ நீங்கள் நான் லண்டனில் நீங்கள் என்ன நடந்ததோ, லண்டன் நியூயார்க்கில் நேற்று பண்ணாங்கன்னு கேட்டால் நாளை காலை இன்னைக்கு காலைல நீங்கள் பண்ணணும்னா நம்மளால முடியும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வளர ஆரம்பிச்சோம். ஸோ எப்படிங்கிறத நம்ம இப்போ என்ன பண்ணுறது, இந்த ரோட்டாபிளேஷன் அப்படிங்கிறது இன்னைய ப்ரொசீஜர் இன்னைய டாக்ல என்ன பண்ணுறோங்கிறத பார்ப்போம். இடம்லாம் கொலஸ்ட்ரால் படிமானம் இருக்கு. இது யாருக்கு வரும்னா சர்க்கரை, ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் இருக்கவங்களுக்கு, நேரம் தவறி சாப்பிட்றவங்க, எக்ஸசைஸ் பண்ணாமல் இருக்கவங்க, தூங்காமல் இல்லாமல் இவங்களுக்கெல்லாம் வந்து பெரும்பாலும் வரும். ஸோ இதுதான் நம்ம வந்து இருக்கிறது. இதுக்கு வந்து ரெண்டு வழி ட்ரீட்மெண்ட் இருக்கு. ஒன்று பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணலாம், ஸ்டென்ட் வைக்கலாம். பைபாஸ் ஆப்ரேஷன்னா அந்த போகிற பைப், அந்த தண்ணி போகிற பைப்பில் அடைச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுவீங்க? சிம்பிள் தான். நம்ம ஒரு குச்சியை வச்சு குத்துவோம். இந்த பைப் வந்து பிவிசி பைப், குச்சியை வச்சு குத்தி ஆசிட்லாம் போட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணால் பைப்பு கிளியராக ஓடும், ஓடிட்டே இருக்கும். அது பர்மனெண்ட்டாக ஓடுமான்னு கேட்டீங்கன்னா ஒரு ஸ்டென்ட் வைக்கும். இப்போ ஸ்டென்ட் வச்சோடனே பாருங்க கிளியராக ஓடும், இவ்வளோதான். ஸோ அந்த திருப்பி வந்து இப்போ நீங்கள் வீட்டில் வந்து நீங்கள் திருப்பி அந்த பைப் அடைக்குமா பேஷண்டோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செலக்ட் பண்ணி ஆப்ரேஷன் டாக்டரும் நாங்களும் இணைந்து, இப்போ சாரும் என்ன ஒரு பேஷண்டாக இணைந்து செயல்பட்டு சூப்பர்.
இதுக்குள்ள எப்படி ஹார்ட்டுக்குள்ள எப்படி ரொட்டேட் ஆகும், கண்டினியூஸாக பண்ண முடியாது. அப்படியே அந்த கால்சியத்தை அப்படியே கிளியர் பண்ணி பாதை போக போக கிளியர் ஆகும். ஒரு ஸ்டேஜ்ல கிளியர் ஆனோடனே இப்போ பார்த்த பாதை வந்து மெலிசா இருக்கு, கொடுத்த கொஞ்சம் மெலிசா இருந்து குண்டாகுது. இப்போ எல்லாத்தையும் கிளியர் பண்ணியாச்சு, ஃபுல்லாக அந்த கால்சியத்தை வடிச்சு எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணோம், இதான் ஸ்டென்ட் இப்படி தான் இருக்கும். அந்த இடத்த கிளியர் பண்ணோடனே ஸ்டென்ட் அப்போ தான் உள்ளே போகும். இப்போ ஸ்டென்ட்டை விரிவு பண்ணி உள்ளே போனாச்சு. ஸோ இதுதான் இந்த ரொட்டேஷனல் ஆஞ்சியோபிளாஸ்டிங்கிறது. சரிங்களா? இது கஷ்டம், பட் நம்மளால முடியுங்கிறத ப்ரூவ் பண்ணுறோம். சரிங்களா? மேலும் பல டிஃபிகல்ட் ப்ரொசஸ் வர வர
பண்றதுனால வாஷ் அவுட் ஆயிடும். நம்ம வெளியில் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது அப்படியே வாஷ் அவுட். எப்படி இப்போ நம்ம இதுக்கு பாலிஷ் போட்டு இதை டைல் கட் பண்ணும்போது தண்ணி அடிக்குதுன்னா பார்த்தீங்கன்னா கழுவி விட்டுறாங்க இல்லையா, அதே மாதிரி தான் அவ்வளோ மைக்ரோஸ்கோபிக்காக போகிறது உங்களுக்கு சர்க்குலேஷன்லேயே வந்து அது கேரி அவுட் கிளியர் ஆயிரும். ஸோ அதை எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது சென்னை சென்டரில் பண்ணுறாங்க. மொத்தம் வந்து இப்போ 12 காவேரி ஹாஸ்பிட்டலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து ஆஞ்சியோபிளாஸ்டி முறைகளை தான் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் எல்லா ஹாஸ்பிட்டலும் இந்த ப்ரொசீஜர் வந்து ருட்டீனாக பண்ணுறது கிடையாது. மெட்ராஸில் உள்ள ஹாஸ்பிட்டலில் பண்ணுறாங்க. அதை விட்டால் லார்ஜ் நம்பர்ஸ் எடுத்தீங்கன்னா குரூப்பில் வந்து நம்ம இங்கே மட்டும் தான் பண்ணுறோம்.
அதோட செயல்பாடு கம்மியாகி அந்த கால்சியம் கல் மாதிரி ஆகி அதில் சுண்ணாம்பு கல் மாதிரி படிந்து சுண்ணாம்பு ஆகுதுங்கிறது அது காலப்போக்கில் நடக்கக்கூடிய நேச்சுரல் டிசீஸ்ல வரக்கூடியது. நம்ம சாப்பிட்ற கால்சியத்துக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை. அது வந்து காலப்போக்கில் நடக்கக்கூடிய கால்சியத்தோட அந்த கொலஸ்ட்ராலோட மாறுதல்களை கால்சியம் ஆகுது உண்மை.
இது ஒரு ஏஜிங் ப்ராசஸ் தாங்க. ஏஜிங்.